வணக்கம் Lanka four ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த செய்தி பிரித்தானியா இலங்கை தொடர்பான செய்தியாக இருக்கிறது. இலங்கை தொடர்பாக என்று கூறுவதை விட உலகளாவிய ரீதியிலே பிரித்தானியாவுக்குள் சென்று கல்வி கற்கின்ற அல்லது மேற்படிப்பு செய்கின்ற அல்லது ஏதாவது பயிற்சி வகுப்புகள் செய்கின்றவர்கள் தொடர்பான செய்தி. இவர்களுக்கான விசா நடைமுறைகள் பிரித்தானியா அரசு அந்த விசா நடைமுறைகளை இறுக்கப்படுத்தி இருக்கிறது. அதாவது பிரித்தானியாவிலே அதிகமாக இப்பொழுது நிலவி வருகின்ற பொருளாதார பிரச்சனை மற்றும் பிற நாட்டவர்களின் அகதி கோரல் பிரச்சனை மற்றும் சட்டவிரோதமாக நடைபெறுகின்ற கற்பழிப்புகள் மற்றும் கொலைகள் மற்றும் குண்டுவெடிப்புகள் மற்றும் தீவிரவாத முடுக்கல்கள், தீவிரவாத இயக்கங்களுடைய தொடர்புகள் என்று பார்க்கின்ற பொழுது பல விடயங்களுக்காகவும் பலர் மாணவர்கள் என்ற போர்வையிலே வந்து அங்கே பிரித்தானியாவிலே இருக்கின்ற பிரித்தானிய பிரஜா உரிமையாக இருக்கின்ற பலர் திருமணம் செய்து அங்கே சட்டவிரோத செயல்களிலேயும் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதே வேளையிலே பிரித்தானியா விசாவிலே அங்கே மாணவர்களாக வந்துவிட்டு குறிப்பிட்ட காலகட்டம் இருந்துவிட்டு அதன் பிற்பாடு பிற நாடுகளுக்கு, அதாவது சுவிட்சர்லாந்திற்கோ பிரான்சுக்கோ அல்லது வேறு நாடுகளுக்கு சட்டவிரோதமாக சென்று அகதியாக அவர்கள் விண்ணப்பம் கோருகின்ற சந்தர்ப்பங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட காரணத்தினால் இந்த பிரித்தானியாவிலே மாணவ விசாவுக்கள், அதாவது மாணவர்களாக அந்த ஸ்டூடெண்ட் விசாக்களுக்கு சட்டங்கள் இறுக்கப்பட்டிருக்கிறது. பல சட்டங்கள் தளர்த்தப்பட்டிருக்கிறது என்று கூறப்படுவதை விட இறுக்கப்பட்டிருக்கிறது. அதே வேளையிலே பிரித்தானியாவிலே பலர் விசா, அதாவது துப்புரவு தொழில் என்று கூறுவதை விட அவர்கள் தொண்டாளர்கள், வைத்தியசாலைகளே தொண்டாற்றுகின்ற செவிலியர்களாக போகின்ற பலர் விசாவிலே சென்றிருக்கிறார்கள். அவர்கள் அந்த வேலைகள் சரிவர கிடைக்காதன் காரணத்தினால், அந்த வேலைகள் சில இடையிலே அந்த வேலைகள் இல்லாமல் போகின்ற காரணத்தினால் அவர்கள் தெருவோரத்தில் தூங்குகின்ற அளவிற்கும் இந்த நிலைமைப்பாடுகள் காணப்படுகின்றன. அந்த வகையிலே பிரித்தானிய அரசு பலர் சட்டவிரோதமாக அங்கே இருக்கிறார்கள், அதேபோல விசா முடிந்ததன் பிற்பாடும் இருக்கிறார்கள் என்று கண்டறிந்து அதன் பிற்பாடு சிலர் அகதி அந்தஸ்து கோருகின்ற அளவிற்கும் விண்ணப்பித்திருப்பதாக கூறப்படுகிறது. அந்த வகையிலே இந்த மாணவர் விசாக்கள் மற்றும் வேலை விசா, வேலை விசா என்று கூறுகின்ற பொழுது அதிகமாக செவிலியர்கள், அதாவது நர்ஸ் மற்றும் வைத்தியசாலைக்கு உதவியாளர்களாக இருக்கின்றவர்கள், அப்படியானவர்கள் அங்கே விசா எடுத்து அங்கே செல்கின்றவர்களுக்கு தொழில் கிடைக்காத காரணத்தினால் அவர்கள் அல்லலுறுகின்ற காரணத்தினாலும் இந்த விசாவின் நடைமுறைகளையும் அதனுடைய சட்டத்திட்டங்களையும் அதற்கான பெறப்படுகின்ற அந்த அந்த தொகையையும் அதிகரித்திருப்பதாக கூறப்படுகிறது. அந்த வகையிலே இதற்காக இப்படி செல்கின்ற விசா எடுக்க செல்கின்றவர்கள், விசா எடுத்து செல்கின்றவர்கள் தயவுசெய்து அவதானமாக செல்லுமாறு Lanka four ஊடகத்தினூடாக கேட்டுக்கொள்கின்றோம். தொடர்ந்தும் இணைந்திருங்கள் Lanka four ஊடகம்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.